நான் செய்வேன் என்ற நம்பிக்கையில் மட்டும் இதை கேட்டுப்பார். உனக்குள் இருக்கும் என்னை நிச்சயமாக நீ உணர்வாய். கண்டதும் கேட்டுவிடு. என் பிள்ளையே, நான் சொல்ல போகும் இந்த உண்மையை நீ கண்டும் காணாமலும் சென்று விடாதே. இந்த வாராகி வாராகி உனக்கு நல்லதை தருவதற்காக, நீ ராஜ யோகத்தை பெறுவதற்காக இந்த தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எப்படியாவது என் கஷ்டம் தீர்ந்தால் போதும், எப்படியாவது என்னை புரிந்து கொண்டால் போதும் என்று உன் ஒட்டுமொத்த பாரத்தையும் இந்த தாயின் மீது ஒப்படைத்து விட்டாய். இதோ உன் வாழ்க்கைக்காக நான் எடுத்து வைக்கின்ற அடியில் கஷ்டமும் நஷ்டமும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதற்காக அந்த கஷ்டமும் நஷ்டத்தை மட்டுமே நினைத்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையின் நிலையை, உன் வாழ்க்கையின் அடுத்தபடியே நீ எடுத்து வைக்க முடியாது. என் பிள்ளையே, உனக்கு வேண்டும் வரத்தை தருவதற்கு, வேண்டியதை கொடுப்பதற்கு இந்த தாய் வராகி வந்து கொண்டு இருக்கும் போது நடப்பதை பற்றி எல்லாம் உன் மனதில் இங்கு வருத்தம் கொண்டு இருக்காதே. எவ்வளவு கவலைகள் ஆனாலும் சரி, எவ்வளவு கஷ்டங்கள் ஆனாலும் சரி, உனக்காக உன் தாய் போராடி கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். உன் அழைப்பை நிராகரித்தவரை பற்றி தானே நீ யோசிக்கின்றாய். உன் அழைப்பை இங்கு நிராகரித்தவரை பற்றி மட்டும்தானே சதா நேரமும் கடந்து கொண்டு இருக்கின்றாய். நீ கண் கலங்கி கொண்டு இருப்பதனால் இங்கு என்ன நடக்கப் போகிறது? மாறாகத்தான் உன் பிரார்த்தனையும் வேண்டுதலையும் இந்த தாயிடம் சொல்லிவிட்டாயே. அதன் பிறகு வீணாக குழப்பமடையாதே. என்ன நடக்குமோ என்று நினைக்காதே. என் பிள்ளையே, வீணான குழப்பத்தை எல்லாம் தாண்டி உனக்கு வெற்றியை தருவதற்கு இந்த அம்மையானவள் வாராகி நான் வந்திருக்கும் போது இனி நல்லதுதான் நடக்கும். நிச்சயமாக சொல்கிறேன். உன்னை பிரிந்து போனவரே உன்னை தேடி வந்து தான் பேசப் போகிறார். உன்னை புரிந்து கொள்ளாமல் போனவரே உன்னை தேடி வந்து தான் பேசப் போகிறார். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ எதை நினைத்து இங்கு வருத்தப்பட்டும் எதை நினைத்து கண்கலங்க வேண்டிய அவசியமும் இல்லை. உனக்கான வாழ்க்கை உன்னோடு இருந்து கொண்டு இருக்கும் போது மற்றவர்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏன் தங்கமே இங்கு பயப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? உன் எண்ணத்தின் வடிவிலே நான் உனக்கான செயலை செய்து கொண்டு இருக்கின்றேன். இந்த நிலையையும் தாண்டி உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த தாயால் அவள் வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதையும் நடக்க இருப்பதையும் பற்றி நீ மன வருத்தம் அடையவே வேண்டாம். எப்படியாவது என் வாழ்க்கை அங்கு நகர்ந்து கொண்டு இருந்தால் போதும். ஒவ்வொரு நாளையும் கடப்பதற்கே நான் பல யுகங்கள் அல்லவா எடுக்க வேண்டிய நிலை இருந்து கொண்டு இருக்கின்றது என்று எண்ணிக்கொள்கிறார். இதோ அந்த யுகத்தை எல்லாம் தாண்டி அந்த சோதனையின் பிடியிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னை வெற்றியின் வழிபாதைக்கு கொண்டு செல்லத்தான் இந்த தாய் வந்து இருக்கின்றேன். புரிந்து கொள்ளாமல் போனவர்கள் அப்படியே இருந்து விடுவார்களோ என்றுதானே உன் எண்ணத்தில் இருந்து கொண்டு இருந்தாய். என் தங்கமே, புரிந்து கொள்ளாமல் போனவர்கள் இப்பொழுது உனக்காகவே நான் இருக்கிறேன் என்று சொல்வதற்காக வந்து கொண்டு இருக்கின்றார். முன்பெல்லாம் யாரும் அழைக்காமலே அவர் உன் கூட வந்து பேசிக்கொண்டு இருக்கின்றார் என்று நீ சந்தோஷப்பட்டு கொண்டு இருந்தாய். ஆனால் இப்பொழுது அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் அவர் வருவதில்லை, எனக்கு வேலை இருக்கிறது என்று உன்னிடமிருந்து தப்பித்து கொள்வதற்கான காரணத்தை மட்டும்தான் சொல்லி கொண்டு இருக்கின்றார் என்று உன் மன வருத்தம் அடைந்து கொண்டு இருக்கின்றார். என் பிள்ளையே, உன் காரணத்தை விட்டுவிடு என்று நான் சொல்கிறேன். உன் வாழ்க்கைக்கான நலனை நான் தர காத்திருக்கும் போது நீ எதற்காகவும் உன் மனம் வருத்தம் அடைய வேண்டாம் என்று நான் சொல்கிறேன். நிச்சயமாக உன் வாழ்க்கைக்குள் உன்னை பற்றி யோசிக்க யோசிக்க உன் மன அழுத்தங்கள் மட்டும்தான் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றது. அந்த அழுத்தத்திலிருந்து வெளியேறி வருவதற்கான நிலையை கண்டுபிடித்து வா. உன் போராட்டத்திலிருந்து வெளியேறுவதற்கான உண்மையை புரிந்து கொண்டு வா. அதிலே மேலும் மேலும் நீ இருந்து கொண்டு துன்பத்தின் வலியை நீயாகவே அனுபவித்து கொண்டு இருக்காதே. உன் துன்பத்தை எடுத்துக்கொண்டு உனக்கு நான் இன்பத்தை தருகிறேன் என்று சொன்ன பிறகும் என் பிள்ளையே என்னை நம்பியும் நம்பாமலும் சில விஷயத்தை கையில் எடுப்பதற்கு இவ்வளவு தயக்கம் காட்டுகின்றாய். நான் உன்னிடம் சொன்னது என்ன? ஒன்றே ஒன்றுதான். என்ன தெரியுமா? உனக்கு பதிலாகத்தான் வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். உனக்காகத்தான் உன் வேலைகளில் நான் கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கின்றேன். அதன் பிறகு எதற்காக என் தங்கமே நீ சற்று யோசிக்கின்றாய்? உனக்கு உன் வாழ்க்கையை பற்றி கவலை இல்லை என்று நான் சொன்னது கிடையாது. அதற்காக அதிலே மூழ்கி கிடக்காதே என்று யோசிக்கின்றேன். ஆழ்ந்த சிந்தனைகளோடு இருந்து கொண்டு இருந்தால் அது அப்படியே தான் இருக்கும். அதை கடந்து வருவதற்கான முயற்சியில் இறங்கிவிட்டு போ. நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய்.
நீயோ உன் துன்பங்கள் துயரங்கள் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றதோ என்று நினைக்காதே. என் பிள்ளையே, அந்த பெண்ணானவளே உனக்கு துணையாக வந்து அந்த துன்பத்தையும் துயரத்தையும் எப்படி கடந்து வர வேண்டும் என்ற ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் தாண்டி அவளை அதை தடுத்து நிறுத்துவதற்கான வழிகளை சொல்லி கொள்ளத்தான் போகிறாள். நீ எவ்வளவு பெரிய விஷயத்தை அங்கு கடந்து வர போகிறாய் தெரியுமா? உன் வாழ்க்கையில் உனக்கான முன்னேற்றத்தை கடந்து வருவதற்கு நான் உறுதுணையாக இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? எல்லாவற்றையும் கடந்து வருவதுதானே வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நீ எப்படி உன் எண்ணங்களை வைத்து கொள்கிறாய் என்பதில்தான் உனக்கான வெற்றி அடங்கியிருக்கின்றது. வெற்றிக்காக இவ்வளவு பெரிய விஷயத்தை நீ சாதாரணமாக செய்வேன் என்று உன் கனவிலும் நினைத்து பார்த்திருக்க மாட்டாய். அது எப்படி சாத்தியமாகியது தெரியுமா? அந்த பெண்ணால்தான் உன் கூட இருந்து உனக்கான வழிமுறைகளை அவள் காண்பித்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே மனம் அழுது கொண்டே இருக்கின்றாய்? நொடியிலே சந்தோஷம் கிடைக்குமா என்றால் அது இல்லாத ஒன்றுதான். ஆனால் உன் வேண்டுதலை நான் எந்த ஒரு எதிர்பார்ப்பின்றியும் உனக்கான ஆசையை பலிக்கச் செய்வதற்கு நான் உனக்கா உனக்கென்று நிரந்தரமான சந்தோஷத்தை தருவதற்கும் வந்து கொண்டிருக்கும் பொழுது நீ எதை நினைத்து மனமருந்திக் கொண்டிருக்கின்றாய்? உன்னிடமுள்ள மாற்றத்தை நான் உனக்கு உணர்ந்து கொண்டுதான் உனக்கான விஷயத்தை பக்க பலமாக உனக்கே உனக்கென்று நடத்தி தருவதற்கு உனக்கு துணையாக நான் வந்து கொண்டிருக்கும் பொழுது நீ எதை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய்? நான் என்னதான் செய்ய வேண்டும்? நான் என்ன செய்தாலும் என் வெற்றி மட்டும் அங்கு தடைப்பட்டு கொண்டிருக்கின்றதே என்று நினைக்கின்றாய். ஒன்றை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள். முன்னால் முயற்சி செய்யாவிட்டால் இங்கு ஒன்றுமே சாத்தியமாகாது. உன் வாழ்க்கையில் சகிப்புத்தன்மையும் நிதானமும் பொறுமையும் இந்த மூன்றும் இல்லை என்றால் நீ சாதித்ததற்கும் அர்த்தம் இருக்காது. சகல விஷயத்திற்கு நானே அதிபதியாக இருக்கும் பொழுது உனக்கான விஷயத்தில் உன் விதிக்கப்பட்ட விதியில் நீ போராடித்தான் ஆக வேண்டும் என்று நான் சொல்லும் போது அதை ஏற்றுக்கொள்ளவும் எதிர்கொள்ளவும் தயக்கம் கொள்ளாதே. நீ போராடித்தான் ஆக வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அம்மா, போராடுவதற்கு நான் ஏன் உன்னை பிரார்த்தனை செய்ய வேண்டும்? அதைத்தான் நான் தன்னந்தனியாக எதிர்கொண்டு விடுவேனே என்று நினைக்கலாம். என் பிள்ளையே, அந்த போராட்டத்தின் வலிமையை நான் இல்லாமல் எதிர்கொள்வது எவ்வளவு கடினமானது என்று உனக்கு தன்னந்தனிமையோடு இருக்கும் பொழுதுதான் புரிய வரும். அதனால தான் உன் போராட்டத்தை நான் அனுமதித்து நான் உன் வாழ்க்கையில் துணையாக இருக்கின்றேன். விதியின் வலிமையிலிருந்தும் உன் கருமாவின் பிடியிலிருந்தும் உன்னை காப்பாற்றி உனக்கான யோசனையை உனக்கு முன்னால் சென்று
உன்னை வழிநடத்துபவள் இந்த தாயாக இருக்க போகும்போது என் தங்கமே, நீ எதற்காக இங்கு வருத்தம் கொண்டே இருக்கின்றாய்? நடப்பதும் நடக்கப் போவதும் எல்லாம் நான் அறிந்ததுதான். இனி இந்த நிலையும் மாறுமோ, இந்த செயலும் மாறுமோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். இந்த செயலிலிருந்து உன்னை விடுவித்து உன்னை வெற்றியின் பக்கத்தில் கழைத்துச் செல்வதற்கு, உன் பாதையை இங்கு வலிமையாக்குவதற்கு நான் வந்து இருக்கும் போது நீ எதற்குமே வருந்தவே வேண்டாம். என் தங்கமே, உனக்காக யார் இருக்கிறார்கள் என்பதை விட உன்னிடத்தில் நான் இருக்கின்றேன் என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள். நடக்கப் போகும் தருணத்திற்காக நீ என்ன வேண்டுமென்றாலும், இந்த எல்லை எல்லைக்கு வேண்டுமென்றாலும் சொல்லிக்கொண்டும் செய்து கொண்டும் தான் இருக்கின்றாய். ஆனால் அதற்கான வெற்றி மட்டும் கிடைக்கவில்லையே என்ற மன வருத்தம் உன்னுள் இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த மன வருத்தத்தை எல்லாம் தாண்டி இப்பொழுது ஜெயிக்கின்ற கட்டத்தை எட்டிவிட்டாய். இனி நடக்கப் போவது நான் அறிவேன். உனக்கானதை நான் உன்னிடத்தில் கொடுக்கத்தான் போகிறேன். ஓம் வராகி தாயே போற்றி.